எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. வாங்க ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு தொழிலாளி ஒருத்தர் இருந்தார். அவர் ரெண்டு விலங்குகள் வச்சு பராமரிச்சுட்டு இருந்தார். ஒன்று வந்து கழுதை, இன்னொன்று வந்து நாய்க்குட்டி. ஆனால் நாய்க்குட்டிக்கு வந்து அவர் ரொம்ப செல்லமாக இருப்பார். அவர் வெளியிலேருந்து வரும்போதும் சரி, வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகும்போதும் சரி, நாய்க்குட்டி வந்து தன்னுடைய ரெண்டு கால்களை தூக்கி அவருடைய வயிற்று பகுதி மேலே வச்சு கொஞ்சம் இதே பார்த்துட்டு இருந்த கழுதை வந்து நம்மளும் எல்லா வேலையும் செய்கிறோம், ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு நாள் யோசிச்சு நாய் இல்லாத ஒரு நாள் பார்த்து ஒரு நாள் அவர் வரும்போது அவர் மேலே ரெண்டு கால்களையும் தூக்கி போடுது. அதை பார்த்து அவர் பயந்து போயிட்டு அந்த கழுதையை நிறைய அடி அடித்து வெளியில் அனுப்பிடுறாரு. வெளியில் அது படுத்துட்டு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு என்ன வருமோ, நமக்கு என்ன சரிப்படுமோ, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம செய்யணும். நம்மளுக்கு தேவையில்லாத வேலையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நீதி போட்டிருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் என்னன்னா, ரெண்டு உயிரினுமே அவர் தான் வளர்க்குறாரு. ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி பாசம் காட்டியிருந்தா, அன்பு கொடுத்திருந்தா இந்த மாதிரி கழுதைக்கு நடந்திருக்காது. கழுதை மட்டும் என்ன பாவம் தானே, அதுவும் அவர் வளர்க்குற பிராணி தானே, அதுவும் அன்புக்காக ஏங்குற ஒரு உயிர் தானே. இப்படி நம்மளையும் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க, அன்புக்காக ஏங்குற மனிதர்கள். அதே மாதிரி அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றத்தை பெறும் மனிதர்களும் இருக்கிறாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.